தினம் ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளுக்குரிய வசனம் மத்தேயு எழுதின சுவிசேஷம் அதிகாரம் பத்து வசனம் முப்பத்தி ஒன்று. ஆதலால் பயப்படாதிருங்கள், அநேகம் அடைக்கலான் குருவிகளை பார்க்கிலும் நீங்கள் விசேஷித்தவர்களாயிருக்கிறீர்கள். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. கர்த்தர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். எங்க தலையில் உள்ள மயிரெல்லாம் எண்ணப்பட்டு இருக்கிறது ஆண்டவரே. நாங்கள் பயப்பட வேண்டியதில்லை ஆண்டவரே. உம்முடைய சாயலின்படி சிருஷ்டிக்கப்பட்ட உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே, உம்முடைய சுவாசத்தை எங்களுக்குள்ளே ஊதி இருக்கிறீங்க ஆண்டவரே. நாங்கள் உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே. எதை குறித்தும் பயப்படாதபடிக்கு ஆண்டவரே, நாங்கள் காட்டு புஷ்பங்களை பார்க்கிலும் நாங்கள் விசேஷித்தவர்கள், அநேகம் அடைக்கலான் குருவிகளை பார்க்கிலும் நாங்கள் விசேஷித்தவர்கள் ஆண்டவரே. இந்த நாளில் உம்முடைய பிள்ளைகள் திடனாய் இருக்கட்டும், பயப்படாதபடிக்கு கலங்காதபடிக்கு ஆண்டவரே. அவைகளை போஷிக்கிற தேவன் ஆண்டவரே, அவைகளை உடுத்துவிக்கிற தேவன் எங்களோடு கூட இருக்கிறீங்கப்பா. அவைகளை காப்பாற்றுகிற தேவன் எங்களை காப்பாற்றுவீங்க ஆண்டவரே. ஆண்டவரே, அந்த நல்ல ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். அந்த கிருபையை கர்த்தர் எங்களுக்குள்ள வைத்திருக்கிறீங்க, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஒருவரும் ஆண்டவரே இன்றைக்கு எதை குறித்தும் ஆண்டவரே பயப்படாதபடிக்கு, எதிர்த்து நிற்கிற மனிதர்களோ சூழ்நிலைகளோ ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே, பற்றாக்குறைகளோ ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே, எந்த ஒரு பாரங்களோ கவலைகளோ எதை குறித்தும் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் பயப்படாதபடிக்கு சுவாமி, இன்றைக்கு தேவ சமூகத்துல தைரியமாய் ஆண்டவரே அப்பா தேவ சமூகத்துல காத்திருந்து ஆண்டவரே ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுகிற கிருபையை தாங்க. நாங்கள் விசேஷித்தவர்களாய் இருக்கிறோம் ஆண்டவரே. எங்களுக்கு எங்கள் தகப்பனிடத்திலிருந்து விசேஷித்த ஆசீர்வாதம் உண்டு, விசேஷித்த பாதுகாப்பு உண்டு, விசேஷித்த ஆண்டவரை நடத்துதல் உண்டு ஆண்டவரே. அந்த நல்ல கிருபை இந்த நாளை ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்ளட்டும் ஆண்டவரே. நீர் அப்படியே செய்யறீங்க, உமக்கு ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.